எங்கட வீட்டை வந்து இன்னைக்கு ஒரு விருந்தாளி வர விருந்தாளியில் வர போயிடும்.
குருவித்திருக்க. ஓ ஆ விசிட்டர்ஸ் விசிட்டர்ஸ். ஆ
கடவுளை, இங்கிலீஷுக்காரரோட பெரிய கவிச்செல்லாம் கிடக்கு.
ஆ அது பற்றி மாதிரி இருக்குது பார்த்தீங்க.
எனக்கு
ஆ அக்காவை கொண்டு ஒரு சமையல் தனியாக சமைச்சு போட்டுட்டான்.
எனக்கு அந்த சமையல் வேண்டாம்.
ஆ
தண்டை சமையல் சாப்பிட்டனாத்தான் தண்டை புருஷன் இங்கே ஓடிட்டே தான்.
துளி துளியாய் கண்ணீர் விடுவதுவே.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் ரசி கருப்பு ரோசா.
அப்படி சொல்லக்கூடாது.
கருப்பு ரோசா.
இவா ரசியன்னு சொல்றது அதிகமாக ஞாபகம் வருது என்ன?
அது உண்மை. எனக்கு அதிகம் பண்ண வந்தது கருப்பு ரோயா.
ஆ
ஓகே, நானும் அம்மா தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம்.
சமைக்க.
என்ன என்ன சமைக்க போகிறோம்?
ஆ திருக்க கறி, மற்றது பூசணிக்காய் தம்பி குட்டிக்கு பருப்பு, மற்றது தக்காளி பழ சம்பளம் போடலாம்.
ஓ ஓ போடலா. ஆ ஓகே, இன்றைக்கி வந்து என்ன கறி என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து எங்களோட வீட்டை வந்து இன்றைக்கி ஒரு விருந்தாளி வர விருந்தாளியில் வர போயிடும்.
திருக்க குருவித்திருக்க. ஓ ஆ விசிட்டர்ஸ் விசிட்டர்ஸ். ஆ
கடவுளை, இங்கிலீஷுக்காரரோட பெரிய கவிச்செல்லாம் கிடக்கு.
ஆ
விசிட்டர்ஸ் வேற என்ன பண்ண பிறகு அவங்க வந்து சொன்னாங்க, தான் வந்து சிக்கன் சாப்பிட்றேன் இல்லைன்ட்டு கடல் உணவுகள் வந்து சாப்பிட்றேன்னு சொன்னால், அப்போ அம்மாண்டைய விருப்பத்துக்கு நீங்கள் இப்போ வந்து முன்னுரிமையில் நிற்கிறது திருக்க.
குருவித்திருக்க
அம்மா சுண்டல் வேறு கேளுங்க, என்னது உருவி திருக்கியா?
குருவித்திருக்க கருப்பு.
அம்மா, நான் தான் மனசுல நினைச்சேன், நீங்க வாங்கி கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ அதானா
ஐயா இது என்ன கொண்டு
ஓ தான்
உங்களை பார்த்து கொண்டு தெரியாதோ என்று சொன்னேன்.
நான் எப்போ கொண்டு வந்தாலும் அம்மா அதைத்தானே சொல்கிறா.
இல்லை, தான் இன்றைக்கு அவ சொல்லி கொண்டா இருந்தவ எனக்கு சொப்பினை விரிச்சு பார்த்துட்டு சொன்னா, இங்க பாத்தீங்க நான் சொன்ன திருக்கியா வாங்கி கொண்டு வந்துட்டியா?
ஆ இது குருவித்திருக்கு
ம் புரியுது.
குருவி திருக்கி உங்க வாயை
சும்மா அதை விட இருக்கு இல்லை. ஆ
அப்படியா?
பார்த்தீங்களா?
நான் சொன்னேன் அந்த திருக்கியை விட இது நல்லா
ஆ ஆ
எனக்கு
இருக்கு போல இருக்கு,
ஆ
தெரியல,
என்னடா கொஞ்சம் கட்டியாக கிடக்கு அம்மா.
சூப்பராக இருக்கும். அது பற்றி மாதிரி இருக்குது பார்த்தீங்க.
கட்டியா இருக்கு.
ஆ இந்த பாம்பு நான் நிற்கிற மாதிரி நெஞ்சாம நிற்கியா?
அதே குழந்தை நிக்குது இல்ல, குழந்தைக்காரன்.
மற்றது வந்து இப்போ வந்து அவங்க வந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ நேற்று நாள் காணொலியில் போட்டனாங்க தானே, இன்றைக்கு வாராங்கன்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு சேர்வை காக்களை ஏற்றி கொண்டு வர போயிட்டோம். ஸோ எங்கள்கிட்ட வாகனம் எதுவும் இல்லை தானே. அப்போ அவங்கள்ட்ட வாகனம் இருக்கிறபடியே அவங்க ஏற்றி கொண்டு வரேன்னு சொல்லி போயிட்டாங்க. இப்படியும் வந்து சமையல் சமைச்சு முடிய வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
டக்குன்னு வேற போயிடும்.
நினைக்கிறேன்.
மற்றது வேலைக்கு எழும்பி மற்ற சமையல் எல்லாமே வந்து அம்மா சொல்லி கொண்டிருந்தா ஒரு ஆள் என்ன இவ்வளோ குயிக்காக நிற்கிறா.
ஆ இன்னைக்கு கொஞ்சம் குயிக் குயிக் கொஞ்சம் குயிக் திருக்கண்டு குயிக்.
இன்றைக்கு தான் அதிர்ந்து போட்டேன் நான் பார்த்து உங்களை.
சரியா, நான் வேலை யாரும் வர எனக்கு அப்படி ஒரு இதாக ஓ சார் டக்குன்னு ஒழும்பி மலமலந்து
ஒரு ஆசையோ ஆர்வம். சந்தோஷப்படுறது கூட இவைய இல்லாட்டியும் மற்றவை கொடுக்குறாங்க, சந்தோஷப்படுறது கூட. அதுதான் அப்படி ஒரு குடும்பம் இருக்க கொடுத்து வைக்கவும்.
ஸோ சரி, அப்போ திருக்க காட்டையில் நீங்கள்
ஓ திருக்க வர என்ன இதான் பாருங்க, திருக்க ஒரு கிலோ திருக்க எடுத்துகிட்டு வந்து நாங்கள்
இப்படி இப்படி பரண்டு காட்டுங்க. ரைட்.
ஓ சாருவக்காக்களுக்கும் இங்கே தான் சாப்பாடு
ஒரு கிலோ திருக்க காணுமோ தெரியல. ஆனால்
போன் போன் போன்.
மதியத்தோட தான்.
1200 ரூபா. இப்போ பிரச்சனை இல்லை, இப்போ மதியத்தோட தானே.
இங்கே மழைகளால் கடல்களுக்கு போகாதபடி அங்கே மீன்கள் வேண்ட முடியாது. அதனால் அண்ணாண்டபடி அப்படி.
பொய் சொல்கிற மாதிரி தான் சொல்லுவார்.
ஓ, இங்கே கடலில் மீன் வேண்டேலாம், குட்டி மீன் வேண்டேலாம், சூடிய வேண்டேலாம் 1000 ரூபாய்க்கு
இல்லை இப்போ வந்து மீன்கள் எல்லாம் இல்லை என்ன. அப்போ இன்றைக்கு வந்து என்னத்தை காணொலியில் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்த திருக்க கறியை இந்த மாதிரி செய்கிறன்றதை தான் பார்க்க போகிறோம்.
செய்த இப்போ
ரோசாக்காவை கொண்டு ஒரு சமையல் தனியாக சமைச்சு போட்டுட்டான்.
எனக்கு அந்த சமையல் வேண்டாம்.
தனியாக
உயிரோட இருக்க விருப்பம் இல்லை.
ஏ
நான் யாருக்கு உயிரோட இருக்க விருப்பம் இல்லை.
பார்த்தீங்க
எந்த சமையல் செஞ்சீங்களாவது நான் செய்திருந்தேன்.
தண்டை சமையல் சாப்பிட்டனாத்தான் தண்டை புருஷன் இங்கே ஓடிட்டே தான். ஓகே, அப்போ நாங்கள் திருக்க கறிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து அணு எடுத்து நறுக்கி எல்லாம் நீட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த திருக்க கறியை என்ன மாதிரி என்ன வடிவாக என்ன டேஸ்ட்டாக சுவையாக காய்ச்சுறாங்கன்றதை பார்ப்போம்.
தெரியல அவ்வளோத்துக்குப்பா.
இல்லை உண்மைக்குமே வந்து அன்றைக்கு திருக்கக்கறி காய்ச்சி இருந்தது வேறு லெவலில். அந்த ரச்சி கறி கூட தோத்துரும் அப்படி திருக்கக்கறி காய்ச்சி இருந்தது.
ஆ, அப்படித்தான் எங்களை விட்ட எனக்கு இல்லை சாப்பாடு. இன்றைக்கு சொல்லி விட்டாங்க.
ஆ
அன்னைக்கு வந்து அம்மா அன்னைக்கு டிஷ்ஷுக்க போட்டு கொடுத்ததானே,
எனக்கு இல்லை, முழுக்க சாப்பிட்டுட்டு போட்டு இன்றைக்கு சொல்லிட்டு
நான் தான் சொன்னேன்
அது பிள்ளைக்கு நல்லா இருக்குன்னா அவ்வளோ சாப்பிட்டுட்டான்.
ஆ சொன்னது போகிற லெவல்.
சரி, அப்போ இன்றைக்கு கொஞ்சம் உண்டளவா போட்டு கொடுப்போம் என்ன.
ஆ கண்டிப்பா.
சரி சரி. ஆ சரி.
ஓகே, அப்போ இந்த திருக்கக்கறி என்ன மாதிரி செய்யறன்றதை பாப்போம்மா. பாட்டு ஒன்று பாடையில canada ஆயிட்டு பாடுங்க.
ஆ ஆ சரி. ஆ சரி, நான் பாடுறேன்.
ஆ பாடுங்க பாபு.
கருப்பு நிலா நீதான் கலங்குவதேன், துளி துளியாய் கண்ணீர் விடுவதுவேன், மானே மாங்குயிலே உன் மனசில என்ன குறை, பெற்ற ஆத்தா போல் இருப்பேன், கொட்டி திசையாய் வாழும் வரை.
இந்த பூமியில் வாழும்
ஆ
உம்மா விட்டுருக்குறா கவனம் பாடுவாக்களை. ஆல ஆல இவ நீ கொஞ்சம் கஷ்டம் அண்ணாவே.
ஆ
சரி, அப்போ நாங்கள் அம்மா இந்த பாடலை தொடர்ந்து அப்படி நாங்கள் சமையலை பார்ப்போமா.
வச்சுட்டேன். எண்ணெயை கொஞ்சம் கொதிக்க விடுவோம். என்ன சார் இது பதட்டமாக கிடக்கு இன்றைக்கு தெரியுமோ?
சட்டியை கண்ணிய. ஓ ஏன்
இன்னும் முதல்ல யாரும் வர போயிடணும்னா அந்த வேலைக்கு சமையல் எல்லாம் முடிச்சு போட்டு ஃப்ரீயாக இருக்கணுமென்ற ஒரு விருப்பம் எனக்கு.
நிறைய நாளைக்கு பிறகு
நிறையா அப்போ அது தெரியாத ஒரு என்னன்னு சொல்கிறது, பயமாக இருக்குது, பதட்டமும் பயமுமா இருக்குது.
என்ன ஒரு ஒரு என்ன என்ன என்ன
அதான் பிரச்சனை. ஏன்னா வீட்டை வந்து பெரிய ஆக்களும் இல்லையல்லோ, நாங்கள் ஆக்கள் என்ன மாதிரியே பயமாக இருக்குது. என்ன வந்து கோச்சிட்டு நாங்கள் வந்து இங்கே பாருங்க தக்காளி பழம் போடுற சில பேர் வந்து கேட்குற நீங்கள் ஏன் நான் தக்காளி உள்ளியெல்லாம் வட்டி உள்ளிக்க வச்சிருக்கிறேன்னா
பாருங்க, தக்காளி பழம் போட போகிறோன்னு வெங்காயத்தை போட வலிக்கிட்டா
இல்லை இல்லை நான் சொல்கிறேன். நீங்கள் அம்மா சத்தத்தை காட்டுங்களா, சத்தத்தை காட்டுங்களா? ஒன்று கருவேப்பிலையும் போடுவோம். நல்லா கருவேப்பிலை
நல்லா தான் நடக்கும் கூட்டி வச்சிருக்கேன் போல.
இல்லை இல்லை அடுப்பு வந்து நான் சிங்கிளாக மட்டும்தான்.
சிம் ஆ மாமலா தான் இருக்கோ.
ஓ ரொம்ப நல்லா இருக்கு. ஓ சாரி, பார்த்தீங்களா சார், பெருஞ்சீரகம் அன்னைக்கு நச்சீரகத்தை எடுத்து கொண்டு வந்துட்டு டேய் சோக்கா தான் இருக்க போகுது கறிகள் எல்லாம். பார்த்தீங்களா? ஆ சரி ஓகே. அதுக்கு வந்து பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம். என்னடா திருக்க கறி கொஞ்சம் வெடுப்புகள் இல்லாமல் டேஸ்ட்டாக காய்ச்சணும்ல, அதுக்காக
அப்போ உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு பிரட்டை இல்லையோ?
அதெல்லாம் பிரட்ட போகிறோம் பாரு. இது கறி இல்லை, இது வந்து சில பேர் வந்து தக்காளி பழத்துக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு அன்றைக்கு ஒருக்கா நாங்கள் வீடியோ செய்து தக்காளி பழம் திருக்க கறி காய்ச்சிக்க தக்காளி பழம் போட்டோம், நாங்கள் ஒரு அம்மா அப்படி போடுறேன் புதுசாக கிடக்குன்னு சொன்னீங்கன்னா அது வந்து டேஸ்ட்டுக்காக தான் நான் போடுறேன்னா எனக்கு நல்லா இருக்க மாட்டேறியா போட்டேன்னா
மேலே தக்காளி பழம் எல்லா கறிக்குமே வந்து ஒரு டேஸ்ட்டாக கொடுக்குற.
டேஸ்ட்டாக. ஓ உண்மை எனக்கு வந்து தக்காளி பழம் விருப்பம், நல்லா விருப்பம். இந்த பார்த்தீங்களா கட்டி திருக்கேன் நான் சூப்பர் திருக்கேன். இந்த நல்லா திருக்கேன் சரியா நல்லா இருக்கும். ஆனால் என்ன எனக்கு பயமாக இருக்குது, அவாக்கு சுவையாக பிடிக்குமோ பிடிக்காதோன்ற மாதிரி ஒரு பயமாக இருக்கு.
அம்மா வாராதானா அம்மா சில சமையல் எங்களுக்கு சொல்லி தருவா. என்ன
சொல்லி தருவாவோ. இந்த பாருங்க மஞ்சள் போட்டு பிரட்டுவோம். என்னடா அந்த இதுகள் இல்லாமல் இருக்கும். மஞ்சள் போட்டு பிரட்டுறது அடுக்கு மனங்கள் ஒன்றும் வராது. அப்படியே வந்து கொஞ்சம் உப்பையும் போட்டு பிரட்டுவோம். ஓகே, உப்பும் போட்டாச்சு. இப்போ என்ன செய்ய போறேன்னா நான் தூள் வந்து போடையில கறிக்கு போடைக்க போட போகிறேன். ஏன்னா இப்போ மஞ்சளில் கொஞ்சம் ஊறட்டும் வந்து கொஞ்சம் பிணைஞ்சு வைப்போம். மஞ்சள் காணுமே, என்னடா அப்புறம் கறியும் ஒரு கைக்கிற மாதிரி இருக்கும்.
மணக்கும் என்ன கைக்கும்
அப்போ என்னென்ன இது மஞ்சள் கறிகளுக்கு மீன் கறிகள் அதில் போடுறாங்க. நல்லா திருக்கா உண்மையாகவே நல்லா தசை திருக்க.
கட்டி தரு.
இதில் வந்து திருக்க வரசி ஒன்று மணியாக இருக்கு.
ம், அன்றைக்கு செய்திகள் சூப்பராக தான் இருந்துச்சு.
நல்லா இருந்ததில்லை எப்படி என்ன பாராட்டுற நிற்க கவலையாக கிடக்கு. சரி, வெங்காயம் கொஞ்சம் வதங்கி கொண்டு வருது சார். ஆனால் சொன்னேன் நம்ம சொன்ன அலுமினிய பாத்திரங்களை சமைக்கக்கூடாதான், கூடாதான்.
அலுமினியம் உருவமாமோ
இல்லை இல்லை என்ன வந்து கண்டு தெரியல. அலுமினியம் அன்னைக்கு கொமெண்ட்ஸில் வேலை வந்தது. அப்போ நான் பார்த்தேன் அலுமினிய பாத்திரத்தில் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
இருக்கும் சொல்லல, நானும் கூடுதலாக பார்க்குறேன். அப்போ அந்த சர்வ சட்டியல்
அப்போ சரி நிறைய பேர் அலுமினியத்தில் பாவிக்கிறாங்க.
ஆ
பெரிய பெரிய சமையலுக்கெல்லாம் வந்து அங்கே பாவிக்கிறாங்க. தக்காளி பழத்தையும் போடுவோம். அப்படி எண்ணெயை வந்து கொஞ்சம் லைட்டாக தான் ஊற்றினாங்க, எனக்கு விடையில. ஏன்னா எல்லாருக்கும் வந்து எண்ணெய் பிடிக்குமோ தெரியாத. இப்போ இது கொஞ்சம் நேரம் வதங்கணும். வதங்கினா அப்புறம் தான் இந்த திருக்கியை போட்டு பிரட்டி எடுப்போம். ஓகே, வந்து கொஞ்சம் வதங்கிட்டு காணும். வதங்கினது இந்த திருக்கியை அப்படி அள்ளி நாங்கள் போட போகிறோம். நல்லா கட்டி கட்டி திருக்கி என்ன அந்த எல்லாம் தசையாக கிடக்கு, அதான் பிரச்சனை.
ம். நான் முந்த அண்டைக்கு வெட்டி தந்தது அந்த தோல் எல்லாம் கழிச்சி தான் வெட்டி தந்ததா?
தோலுகள் நாங்கள் உரிச்சு சாப்பிட்றாங்க. அந்த நீட்டாக வட்டி தந்துருக்கணும்.
அண்டைக்கு சாப்பிட நல்லா இல்லை.
அண்டே தோல் வரையில நான் விட்டாங்க.
தோல்லாம் உரிச்சு வெட்டி தந்தது.
கேட்ட நீங்களா? அப்போ இங்கே கேட்டிருக்கலாம் தானே.
என்னோட படித்த அண்ணா தான்.
அப்படியா? சில பேர் செய்வீங்க, சில பேர் செய்யானுமே.
ம்.
பார்த்தீங்களா? வதங்க கொஞ்சம் எண்ணெயில் வதங்கணும், கொஞ்சம் வதங்கட்டும். அப்படியே ரச்சி சரக்கு காட்டினாங்களோ அது இதே வந்து ரச்சி சரக்கு மெயினாக போடுறதுக்கான காரணம் வந்து எங்களை ஏஞ்சம்மாக்கு. ஏண்டா அன்றைக்கு தான் முதல் முதல்ல திருக்க கொடுத்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு. அவள் வந்து திருக்கியல் நண்டு வளம் சாப்பிட மாட்டா. ரச்சி சரக்கு போட்டால் இறைச்சி கறி மாதிரி நிற்கும்னு சொல்லி கோழி இறைச்சின்னு சொல்லி கொடுத்து
கடைசி வரைக்கும் எஞ்சமாக்கு திருக்கேன் தெரியா.
இதுவரையும் தெரியாத வாக்கு. அப்போ இன்றைக்கு என்ன கறி அம்மாண்டா நான் சொன்னேன் கோழி இறைச்சி கறி தான். அதுக்காகத்தான் அவாக்காகத்தான் இந்த இறைச்சி சரக்கு வாங்கி வச்சிருக்கிறோம்.
உண்மைக்கும் திருக்க கறி இறைச்சி சரக்கு போடுற இறைச்சி கறி மாதிரியே இருக்குது.
அப்படியே இறைச்சி கறியும் வாசமாக இருக்கும். அப்படியே இப்படி என்ன செய்ய போகிறோம், அப்படி பாலை விட போகிறோம். அப்படியே காட்டுங்க பால் இருக்குது. பால் பார்த்தீங்களா? நல்லா திக்கான பாலாக தான் புளிஞ்சணும். டேஸ்ட்டாக இருக்கட்டும்.
மஞ்சள் மிதக்குது.
மஞ்சள் மிதக்குது. மஞ்சள் போட்டு கறி காய்ச்சறது நல்லம்மா. தூளையும் போட்டுட அப்படியே வந்து இடிச்சது ரெண்டோட சரி ஃபினிஷ் முடிச்சு. இனி வந்து திரிக்கணும். இது அம்மா தந்து விட்டு அண்டைக்கும் அது திருப்ப போடுறேன்.
இனி கொஞ்சம் வெக்க காலம் தானே,
உரைப்புகளை கொஞ்சம் பார்த்து போடுவோமே.
பார்த்து போடுங்க. அப்புறம் பின் விளைவுகள் கூடவே இருக்கும்.
கருத்து போடி அடையா உப்பு போடுவோம்.
ம்.
வளனை கொஞ்சம் பிரடுனா அந்த திருக்கிக்க அளவாக போடுவோம். அப்புறம் கூடிச்சுதுண்டா
நான் அன்றைக்கு இறைச்சி கறிக்கு போட்டு விட்டியல்.
எப்போ ஓம் சண்டைக்கு மாட்டிச்சு. கொஞ்சம் உப்பு கூடிட்டு தான் பார்த்தீங்களா? எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே இருங்க சார், காட்டுங்க. அப்போ நான் நிறையா இருக்கு. இந்த இப்படியே வந்து நல்ல வடிவானி அவிக்கணும்.
என்ன கறி என்ன கட்டத்தில் கிடக்கு?
கறி நல்லா அவியணும்
நல்லா அப்புறம் நல்லா தண்ணி குழம்பா தான் காய்ச்சறீங்களோ?
ஓரளவா.
இது என்ன அடிக்கட்ட சரி, என்ன என்ன எப்படி ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டா? அப்போ என்ன நினைக்க போய் நான் உங்களுக்கு ஒரு வேலையும் செய்தார் இல்லை நினைக்க போயிடும்.
அதான்
ஓய்,
வாழைக்காய் போட ரஜிச்சரம் போடுறத வசந்தம் கேட்டுவா.
இறைச்சிறகு போட்டால் தான் உண்மை எனக்கு திருக்க விருப்பம். ஆனால் திருக்க கறியை விட திருக்க வர என்ன விருப்பம்.
ஏ ஓ வர வந்து இன்னும் டேஸ்ட். அது வந்து பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு
மாவில் வச்சு அடிக்கிறது இல்லை, உடைச்சி போட்டு
அம்மா ஆளு. ஓ உங்களோட ரஜிச்சர கலப்புறேன் இதெல்லாம் நாசமா போயிடுச்சு.
இதெல்லாம் நாசமா இதை வச்சு அடிப்போம்.
ஓ இதை வச்சுட்டு மடிச்சு வச்சுட்டு அடிப்பா.
ம் இல்லை,
நல்லா சூடா அடிங்க. என்ன சார்
இடிக்கிற அடியில் எப்படி வேற போட்டு பாருங்க சரியா?
மாவளோட என்ன அடிக்கிறீங்க? ஏன் அதுக்கு நீங்கள் ஜீன்ஸ் எல்லாம் போட்டு கொண்டு வச்சுக்கிறீங்க?
சரி, அது அப்படி இல்லை, வீட்டுக்கு வேற என்ன அப்புறம் சோறு சோறு நிற்க போகிற சின்ன பையன் நினைப்பினோம்.
உண்டு
என்ன வேறு ஓட்டுறோம்,
பாத்தியலோ முன்னே கொஞ்சம் கவலி அந்த நீல இங்கே போடுங்க வேண்டாம்.
அதுதான்
வேறு ஓட்டுறோம். இது
இது அந்த அதுக்குள்ள வர அந்த காசு இது போட.
இடிபடக்கூடியது அடிபடி மாட்டாது, அது இடிபடி
ஒரு பேச்சுக்கு ஒரு கதை கதைக்க ஒரு ரியல் இல்லை.
எங்கே இருக்கு உங்கள்கிட்ட?
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
அங்க
அம்மாவும் விருந்தாளி வாராண்டோன்னு விழுந்து விழுந்து வேலை செய்கிறா.
அதான் அதான்.
இங்கே அதுவும் தனக்கெட்டா தான் வீட்டு வேலையில செய்கிறா.
வீட்டு வேலை செய்யலாம் பாருங்க. உண்மையாக மஞ்சள் இல்லாம
உண்மைக்கு அம்மா நல்லா பார்ப்போம்.
நல்லா குத்துங்க போல. இது வந்து
அப்போ
நல்ல சாரா வரும். மாவுடைய போதும் சார். வா, இது கடைசியில தான் போடும்.
நன்றாக குத்தவும்.
இரும்புறாள் நிறைய குத்துப்பட்டிருக்கு.
ஏன் அப்போ இதை எடுத்து நீ
இரும்புறாள் இதே இந்த விலையில இரும்புறாள் என்ன விலையை நினைக்கிறீங்க? அறிவு ரோடு தெரியுது.
எதுக்கு மாவல் உடஞ்சிருந்தே அநியாயம் தானே.
மாற்றி தெரியுமா?
விழுகிற மாவல் மாத்திரம் தானே
ஒரே பதட்டமாக இருக்கு மனசு.
எனக்கு தான்.
இன்னமும் தெரியல.
இப்போ 16 நாளுன்றோடனே அது ஒரு வெக்கமாக கிடக்கு.
அண்ணா ஆனா உண்டு அனு கொண்டு சமைக்க மாட்டா.
வேண்டாம்.
கிலோவுக்கு காசு பண்ணுங்கோ, உங்களை ஆகுல வண்டி கொடுத்து காட்டாம என்னண்ணா
என்னவா
இப்ப இல்லாத வேண்டாம் இல்லைண்ணா.
கிலோவுக்கு காசு வேண்டதோ பின்ன வேண்டாமல.
அண்ணா இல்லாத வேண்டாம் பரவாயில்ல, மற்ற உங்களோட மாமி மச்சான்டா பரவாயில்ல, அது கூட
நீங்க கதைக்கிறதா தான் வீடியோவில் கேட்டு கொண்டிருக்கணும். போங்க
அது கேட்டா நீங்க விளங்கணும். நான் சொல்லி காட்டுங்க. அனு கொண்டு முழங்குற இல்லையா? அதான் பிரச்சனை.
நான் தண்ணியை குடிச்சு பார்க்கட்டேன்.
தண்ணியோ.
நீங்க கொஞ்சம் குடிச்சு பாருங்க ஒருக்கா. இல்லை, நீங்க இப்போ குடிச்சு பார்க்க வேண்டாம். நீங்க ரசிகரை போட்டுட்டு குடிச்சு பாருங்க.
ஏ ஏஜமான் ரசிகரி காய்ச்சிட்டீங்களே?
ஏஜுமா ரசிகர் தான் காய்ச்சி போடுது. ஏஜுமா இந்த வாங்க எஜுக்குட்டி
ஏஞ்சம்மாவுக்கு தீத்தி விட்டா தான் சாப்பிடுவோம். நான் தீத்தி போகணும்.
அண்ணா அண்ணா தண்ணியை பார்க்க கலாண்டு தீர்த்தி விடுங்க, தீர்த்தி விட்டுட்டு
அம்மா எப்படி சொல்லுங்க.
ஓ, தீத்தி விட்டு தான் சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க.
ஏஜுமாக்கு கணக்க இது கொடுக்க வேணாம், கணக்கா கொடுக்க வேணாம், கொஞ்சமாக கொடுங்க.
இது
அம்மாக்கு எல்லாத்துக்குமே போதும். நன்றா ஊற்றுங்க, நன்றா ஊற்றுங்க.
இந்த உலகின்ற அளவு சின்னனா போச்சு.
ஓ, அது உங்களோட இதுக்கு காண
ஒரு இயற்கையான சமையல் சமைச்சு சாப்பிடணும்னு தான் எனக்கு ஆசை.
எனக்கு இப்போ மஞ்சட்டியில் என்ன
மண் சட்டியில் இங்கே ஒரு வயல் வெளியில் ஒரு நாளை சமைச்சு சாப்பிடணும்னு ஆசை. பார்ப்போம். இன்னும் ரெண்டு சின்னாக்களோட இப்போ ஏஞ்சமான முறையில் ஓகே, தம்பியோட
போவாங்க.
போவார்கள், பைக்கில் போய் வாரதும் கொஞ்சம் சிக்கல் தானே. பாருங்க, தூளாயிட்டு போல.
எங்க
பாருங்க,
சரி சரி, காணும் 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 காணும்.
நான் போட போறீங்களா?
இப்போ போடுறேன், இல்லை இப்போ போடுறேன்.
இறக்குற பருவத்தில்
இறக்குற பருவத்தில் தான் போடுறோம். ஆனால் நான் கறியை மூடி விட்டுருக்கலாம், பார்த்தீங்க மறந்து வரும் உங்களோட கழிச்சு பேசி. ஓகே, மூடி விட்டுக்கிறேன்.
ஓடி வந்து காட்டுறது கறியே.
நான் அங்கால அடுப்புல எல்லாம் வச்சிருந்தேன். என்ன திடீர்னு இந்த அடுப்புக்கு மாறணும்னு நினைக்க போறீங்களா?
அதான் நான் என்னண்டு
நான் மூடி விட்டு நாம தான் பொங்கி கறி ஊற்றி போட்டு அது அதை ஏன்னா என்ன செய்யணும், அது உடனே அப்புறம் கழுவிட்டேன்.
பொங்கி வளைஞ்சிட்டு
இந்த அப்புறம் வெடுக்கு மடுக்கும் இல்லை அதான் தண்டியாச்சு பார்த்தீங்களோ?
சொல்லல.
அப்படியே என்னண்டு கொத கொதக்குது.
சொல்லுவியல், இதை சொல்லுவியல்.
அப்படியே ரஜி சரக்கு தூக்கும் பார்த்தீங்களோ? ரஜி சரக்கு போட்டால் தான் வாசனை மூக்க தூக்கும், மூக்க தூக்கும்.
தூக்கும், மூக்க தூக்கும்,
நல்ல பெரிய பெரிய இதுதான். ஆனால் தூள் வந்து நான் கொஞ்சமாக தான் போடணும். ஏன்னா
வேறு எதுவும் இல்லை.
இல்லை, அதை விட கொஞ்சம் தான் பண்ண. அப்படி இல்லாட்டி வாங்கியிருப்பேன் தானே. நான் அந்த உழைப்பு சாப்பிடும் போது தெரியாண்டு
அது இல்லை, கூடுதலாக உழைப்பு சாப்பிட்றீங்களா? அங்கேருந்து வராங்க கூடுதலாக சாப்பிட்றீங்களா தானே?
சாப்பிட்றீங்களே? சில பேர் சாப்பிட்றதில்ல, சில பேர் விருப்பம் சாப்பிட்றேன். நான் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ம், என்ன
புளி விடையில தேசி புளி தானே விட போகிறேன். அதான் பார்த்தேன், என்னடா புளிக்கே இல்லையான்னு பார்த்தேன். இப்போ வந்து இதை ஒரு 2 நிமிஷம் வந்து அடுப்பில் விட்டுட்டு கொத வடியாக காட்டுங்க. என்ன காட்டுறாப்பா நீங்களே.
உங்களோட வடிவுக்கு எல்லாம் குறைவா இல்லை எனக்கு.
ம் எப்படி
ஒரு லெவல்
அது அப்படியே வந்து என்ன செய்ய போகிறோம்டா, இறக்கி வச்சுட்டு இன்றைக்கி என்னென்ன சமைச்சேன்றதை உங்களுக்கு அப்படியே வீடியோவில் காட்டுறேன். நானும் அம்மா கிட்ட நிற்க போகிறேன். சமைச்சே பாப்போம். ஏஞ்சம்மா சொல்ல போகுது. இது என்ன சாப்பாடு?
சோறு.
என்ன சோறு?
வெள்ளை சோறு.
வெள்ளை சோறு. ஓகே. அப்புறம் வந்து வச்சிக்கறி.
இது அப்புறம் இது என்ன இது
பிரியாணிக்கு
இது என்ன கறி?
இறைச்சி கறி.
ரச்சிக்கறி. ஏஞ்சம்மாவுக்கு பிடிச்ச ரச்சிக்கறி. அப்புறம் இது என்ன கறி?
இது பருப்பு சோடி.
இது என்ன இது? சோடி. உங்ககிட்ட வாங்க. இது என்ன கறி?
பருப்பு கறி.
பருப்பு கறி. அப்புறம் இது
இது
தெரியும்.
போஞ்சிக்காய்.
போஞ்சிக்காய்.
பார்க்க தெரியாத அதான் நான் முதலே சொன்னேன் நான் போஞ்சிக்காய் என்று. ஓகே, இன்றைக்கு வந்து இவ்வளோ தான் அம்மாக்காக நாங்கள்
சாப்பாடு.
செய்த சாப்பாடு. ஓகே, அம்மா வந்து இப்போ வந்து கொண்டிருக்கிறாவாம். சரி, ஓகே கால் பண்ணி சொன்னால் அஸ்வினி கிட்ட வந்துட்டா வந்து வந்து கொண்டிருக்கிறான். ஏஞ்சம்மா அப்போ வந்தோடனே அந்த அம்மா வந்து இப்படி தூக்குவா. ஏஞ்சம்மாவை தூக்கினா என்ன செய்வீங்கள்?
அவ கொடு,
பெரிய
அவ்வா கொடுக்கணும் அம்மாவுக்கு. என்ன செய்வீங்க?
அவ
அம்மாவுக்கு அவ்வா கொடுத்து காட்டுங்க. எனக்கு சும்மா பச்சை கள்ளி எல்லாரும் சும்மா என்னை கொடுக்காட்டி எங்கே கொண்டே விடுவேன்?
அவ கொடுப்பா, இனி கொடுப்பா.
டியூஷனில் கொண்டே விட்டுருவேன். என்ன பண்ணு ஏன்னா எல்லாரும் சும்மா இருக்கும் போல இருக்கா?
எல்லாரும் ஜோமா இருக்கிறீங்களோ?
அம்மா சுண்டல்
நான் மறுபடியும் வந்துட்டேன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
எல்லாரும் ஜோமா இருக்கிறீங்களோ?
நீங்கள் மறுபடி
நான் மறுபடியும் வந்துட்டேன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
நான் மறுபடியும் வந்துட்டு
இனி நான் வெக்கப்பட மாட்டேன்.
என்ன வெக்கப்பட மாட்டேன்.
இனி நான் வீடியோவுக்கு வருவேன்.
இனி நான் வீடியோவுக்கு வருவேன்.
இனி நான் எல்லாரோடையும் கதைப்பேன்.
இனி நான் எல்லாரோடையும் கதைப்பேன்.
யாரையும் கண்டு ஒழிக்க மாட்டேன்.
அதையும் கண்டு கடிக்க மாட்டேன்.
நான் எல்லா சாப்பாடும் சாப்பிடுவேன்.
நான் எல்லா சாப்பாடும் சாப்பிடுவேன்.
நண்டு கறியெல்லாம் சாப்பிடுவேன்.
நான் நண்டு கறி தான் சாப்பிடுவேன்.
மெயினாக மீன் கறி சாப்பிடுவேன்.
மீன் கறி சாப்பிடுவேன்.
அது மட்டும் சுலபாகுது பார்த்தீங்களா? ஓகே, எங்கள் எஞ்சமாவும் நல்ல பிள்ளை. ஓகே, இவ்வளோ தான் இன்றைக்கி மினக்கட்டு சமைச்ச சாப்பாடு.
உண்மைக்குமே வந்து இப்போ சின்ன ஆள் இல்லாமல் இருந்திருந்தால் இன்னும் வேறு லெவலாக.
இன்னும் கொஞ்சம் வடிவாக சமைச்சிருக்கலாம். உண்மையாக அவசரம் அவசரமாக சமைச்சேன் நான். அதுலேயும் எனக்கு மன திருப்தி கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. மற்ற முட்டை வந்து அவிஞ்சு கொண்டு இருக்குது அடுப்பில். அதை வந்து நான் காட்ட,
அது அம்மாவுக்கு மட்டும்தான்.
ஏன் முட்டை தேவை?
அது வந்து உங்களெல்லாம் பிள்ளை ஏன்னு சொல்லுங்க. அப்போ வாங்க சொல்லிட்டு வர விட்டுட்டு வந்துட்டு அப்போ எனக்கும் தெரியும். இப்போ தான் கடைசி நேரம் பார்த்தேன்னா அப்போ அம்மாவுக்கு ஒரு முட்டை வந்து அவிஞ்சு கொண்டிருக்கு அடுப்பில். ஓகே, அப்போ இந்த வீடியோ முடிப்போமே. நாங்கள் சொல்லி முடிச்சுடுங்க இருக்கா பாப்போம்.
என்ன முடியும்?
இல்லை,
இல்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அங்கெல்லாம் பார்த்து சொல்லணும்.
மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் ஒரு
வேணும் ஒரு புது வீடியோ சந்திப்போம்.
பாய்.
பாய்.